என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 4வது அதிகாரத்தில் 41வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். காற்றையும் கடலையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் வார்த்தையினால் அதட்டி அடக்கினதை சீஷர்கள் கண்ட மாத்திரத்தில் இவர் யாரோ என்று சொல்லி அவர்கள் அந்த இடத்திலே கேள்வியை எழுப்பினதை பார்க்க முடியும். காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே, இவர் யாரோ என்று சொல்லி கேள்வியை எழுப்பினார்கள். கடைசி வரையிலும் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலேயே தங்கள் ஓட்டத்தை முடித்து விட்டார்களா? நிச்சயமா இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே அவர்கள் வளர்ந்து வர ஆரம்பித்தார்கள் பாருங்கள். அதற்கு காரணம் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர்கள் தங்கியிருந்தார்கள், தங்கள் நேரத்தை செலவு செய்தார்கள். அதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய ரகசியத்தை அவர்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே, இவர் யாரோ என்று சொல்லி கடைசி வரையிலும் அப்படியே நின்று கொண்டிருக்கவில்லை. இவர்தான் மனுஷகுமாரன், இவர்தான் தேவகுமாரன், இவர்தான் மாமிசத்தில் வெளிப்பட்ட கர்த்தர் என்று சொல்லி அவர்கள் உணர்ந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். அதற்கான காரணம் என்ன? அவரோடு கூட அவர்கள் தங்கியிருந்தார்கள், தங்கள் நேரத்தை செலவழித்தார்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு உன் நேரத்தை செலவழிக்க ஆரம்பி. அவருடைய வார்த்தைக்கு உன் நேரத்தை செலவு செய்ய ஆரம்பித்துப்பார். அந்த வார்த்தையை ஆழ்ந்து வாசித்துப்பார், தியானித்துப்பார். உன் வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தை ஒன்றரை கலக்க ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மகிமையை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். வேத வாக்கியங்கள் உங்களுக்கு போதித்து காட்ட ஆரம்பிக்கும். அந்த சத்திய வார்த்தைகள் உங்களோடு கூட இடைபட ஆரம்பிக்கும். சத்திய ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்துக்குள்ளாகவும் நடத்த ஆரம்பிப்பார். அவரோடு கூட தங்கியிருங்கள், அவருடைய பாதத்திலே அமர்ந்திருங்கள், அவருடைய வேதத்தை ஆழ்ந்து வாசிக்க ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.